பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். எழிலோட ஃபங்க்ஷனுக்கு ராதிகா வந்தது கொஞ்சம் கூட பிடிக்காத ஈஸ்வரி பாக்கியாவை போய் கேள்வி கேட்குறாங்க. என்ன பாக்கியா இதெல்லாம், யாரை கேட்டு இப்படி உன் ஃப்ரெண்டு ராதிகாவை என் பேரனோட இங்கே ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வர வச்சிருக்க, இதெல்லாம் உனக்கு தேவையா? எப்படியாவது கோபியோட மனசை மாற்றி கோபி உன் வீட்டில் இருக்கிறது பிடிக்காம தானே இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்க, கோபியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு தான் இப்போ ராதிகாவை மறுபடியும் இங்கே வர வச்சிருக்க போல. அந்த ராதிகாவை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல. இப்போ தான் என் பையன் கோபி ராதிகாவை மறந்துட்டு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கான்னு நான் நிம்மதியாக இருக்கேன். அது எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்காக தான் இப்படி உன் ஃப்ரெண்டு ராதிகாவை வர வச்சியா அப்படின்னு கேள்வி கேட்க, அதுக்கு உடனே இங்கே பாக்கியாவும் ரொம்ப கோவமா, நான் ஒன்றும் ராதிகாவை இந்த ஃபங்க்ஷனுக்கு வர வைக்கல, அப்படி அவங்கள வர வைக்க வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லை. ராதிகா ஃபோனில் பேசிக்கிட்டே இருக்கும்போது எழிலோட ஃபங்க்ஷனை பற்றி சொன்னேன், அவங்களே ஆசைப்பட்டு தான் வந்திருக்காங்க, இதில் நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்க, அதுக்குடனே ஈஸ்வரியும், ஆமாம் வேணும்னே ராதிகா பெங்களூர்லேருந்து கிளம்பி வருவாளா என்ன, நீ கூப்பிட போய் தான் வந்திருக்கா, நீ தேவையில்லாத பிரச்சனை செய்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை இல்லத்த, ராதிகா இப்போ நம்ம ஊரில் தான் இருக்கிறாங்க, அதனால தானே எழிலோட ஃபங்க்ஷனுக்கு வர முடிஞ்சது, நீங்கள் என்ன தப்பாகவே புரிஞ்சிட்ருக்கீங்க. அப்படியே ராதிகாவும் கோபியும் பேசினாதான் என்ன பெருசாக தப்பு, அவங்க ரெண்டு பேரும் பேசி ஒன்று சேர்ந்து நல்லபடியாக குடும்பமாக வாழ்ந்தா நல்லது தானே. ராதிகா கிட்ட பேச முடியல பார்க்க முடியலன்னு கோபி எவ்வளோ மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்காரு, அதையே நீங்கள் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. ராதிகாவே வேணும்னு கோபி கிட்ட பேச போகலை, உங்கள் பையன் கோபி தான் ராதிகா கிட்ட பேசிட்டு இருக்காங்க, இதில் எந்த தப்பும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. வேணும்னா இதை பற்றி நீங்கள் கோபி கிட்ட போய் பேசுங்க, அதை விட்டுட்டு நான் என்னவோ பெரிய தப்பு பண்ண மாதிரி என்ன வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்களே அப்படின்னு இங்கே பதில் சொல்லிட்டு இருக்காங்க பாக்கியா. பாக்கியா மேலே இருந்த கோவத்தில் பாக்கியா கிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை, பாக்கியா வேணும்னே இப்படி என் பேச்சை கேட்கக்கூடாதுன்னு செஞ்சிட்ருக்கா அப்படின்னு நினச்ச ஈஸ்வரி அங்கே கோபியை பார்க்க போக, கோபி கிட்ட பேசிட்டு இருந்த ராதிகா ஈஸ்வரி வரதை பார்த்த உடனே அங்கேருந்து போயிடுறாங்க. இதை பார்த்த கோபி, அம்மாவுக்கு வர வர என்ன செய்கிறோனே தெரியல, நானே இவ்வளோ நாள் கழிச்சு இத்தனை மாதம் கழிச்சு ராதிகா கிட்ட பேசி புரிய வைக்கலான்னு பார்த்தா அம்மா எதுக்காக இவ்வளோ கோவமாக இங்கே வராங்கன்னு தெரியலையே, நான் ராதிகா கிட்ட பேசுறது கண்டிப்பாக அம்மாவுக்கு பிடிக்காது, அம்மாவால் இனி என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியல அப்படின்னு கோபி நினச்சிட்டு இருக்க. உடனே ஈஸ்வரி கோபியை திட்டுறாங்க. என்ன கோபி இதெல்லாம், நீ அந்த ராதிகாவை வேண்டான்னு சொல்லி நீ பாட்டுக்கு சந்தோஷமா இருப்பேன்னு பார்த்தா ராதிகாவை பார்த்த உடனே அவ்வளோ சந்தோஷப்பட்டுட்டு இருக்க. அந்த ராதிகா உன்னை எங்கெல்லாம் கூட்டிட்டு போய் அவமானப்படுத்தினான்னு நீ கொஞ்சம் மறந்து போயிட்டியா என்ன? நீ அந்த ராதிகாவை தேடி எத்தனை முறை போயிருப்ப, அத்தனை முறையும் அவமானப்பட்டு தான் திரும்பி வந்த. அப்போ உனக்கு துணையாக இருந்தது நானும் உன் பசங்களும் மட்டும்தான். அப்படி இருக்கும்போது இந்த ஃபங்க்ஷனுக்கு ராதிகா வந்திருக்கவே கூடாதுன்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் நீ என்னடானா ராதிகாவை பார்த்த சந்தோஷத்தில் போய் பேசிகிட்டு இருக்க, இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. முதல்ல ராதிகாவை இந்த ஃபங்க்ஷன்லேருந்து கிளம்பி போக சொல்லு கோபி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கோபியும், அம்மா என்னம்மா பேசுகிறீங்க, நானே ராதிகா மனசை மாற்றணும், நாங்கள் ரெண்டு பேரும் பிரியாமல் ஒன்று சேர்ந்து குடும்பமாக வாழணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். ராதிகா என்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் வந்த உடனே ராதிகா கோவமாக கிளம்பி போயிட்டா. நீங்கள் என்னம்மா இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, என்னதான் நான் பாக்கியா வீட்டில் இருந்தாலும் என் ஞாபகம் எல்லாமே ராதிகா மயு மேலே தான் இருக்குது. அவங்கள பற்றியே தான் நினச்சிட்ருக்கேன். அவங்கள பார்க்கவும் முடியல, ஃபோனில் பேசவும் முடியல அப்படின்னு யோசிக்கும்போது இன்றைக்கி ராதிகா வந்தது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் தாம்மா எங்களை புரிஞ்சுக்காமல் பேசிகிட்ருக்கீங்க. நம்ம இருக்கிறது பாக்கியா வீடு. எத்தனை நாள் நான் பாக்கியா வீட்டில் இருக்க முடியும்? என்னைக்கா இருந்தாலும் பாக்கியா கோவத்தில் வெளியில் போங்க கோபின்னு சொல்லிட்டா நான் வேற எங்கம்மா போகிறது? எப்படி நான் தனியாக இருக்க முடியும்? அதனால தான் பேசாமல் ராதிகா கிட்ட பேசி புரிய வைக்கலான்னு பார்க்குறதுக்குள்ள நீங்கள் வந்து தேவையில்லாமல் பிரச்சனை செய்கிறீங்க. நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்கம்மா. எத்தனை நாள் தான் நான் உங்கள் கூடயே இருக்க முடியும்? எனக்குன்னு ஒரு வாழ்க்கை வேண்டாமாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அதுக்கு ஈஸ்வரி சொல்கிறாங்க, உனக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணுன்றதுக்காக தான் நீ பாக்கியா வீட்டிலேருந்து வெளியில் போகக்கூடாது, மறுபடியும் ராதிகாவை நம்பி அங்கே ராதிகா கூடயே போயிடக்கூடாதுன்னு உன் மேலே உள்ள பாசத்தில் தான் கோபி பேசிகிட்டு இருக்கேன். வேண்டவே வேண்டாம். அந்த ராதிகாவை நம்பி நீ ஏமாந்த வரைக்கும் போதும். ராதிகா உனக்கு நல்லது செய்கிறேன்னு சொல்லி பிஸ்னஸ்லாம் ஆரம்பித்து கொடுத்ததெல்லாம் சரிதான். ஆனால் கொஞ்ச நாள் உன்னை பற்றி அக்கறையும் பாசமும் இல்லாமல் உன்னை விட்டு பிரிஞ்சு போன ராதிகாவை தேடி நீ எதுக்காக போகணும்? எதுக்காக இப்படிப்பட்ட ராதிகா கிட்ட பேசணும், மறுபடியும் ஒன்று சேரணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்க? இதெல்லாம் தேவையில்லாத வேலை. நானே ராதிகாவை முதல்ல வெளியில் போக சொல்கிறேன். ராதிகா வரப்போய் தானே இவ்வளோ பிரச்சனையும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அங்கே தனியாக நின்றுட்டு இருந்த ராதிகா கிட்ட போய் சொல்கிறாங்க, எதுக்காக நீ இங்கே வந்த? என் பையன் கோபியை அவமானப்படுத்தினது போதாதுன்னு இப்போ மறுபடியும் வந்து அவன் நிம்மதியை ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினைக்கிறியா? அவன் பாக்கியா வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கான். என்னைக்கு நீ என் பையனை பிரிஞ்சு போனியோ அன்னையிலேருந்து கோபி ரொம்ப நிம்மதியாக இருக்கான். கோபியை எப்படி பார்த்துக்கணும், அவனை நல்லபடியாக கவனிக்கணும்னு எங்கள் எல்லாருக்கும் தெரியும். பாக்கியா கூப்பிட்டா நீ பாட்டுக்கு கிளம்பி வந்துருவியா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே ஈஸ்வரி மேலே உள்ள கோவத்தில் ராதிகா, நம்மளால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, பாக்கியா கூப்பிட்டாங்க அதனால் இங்கே வந்தோம், பேசாமல் கிளம்பிட வேண்டியதான். இந்த ஃபங்க்ஷனில் எழிலா இருக்கட்டும், பாக்கியா வீட்டில் உள்ள எல்லாரும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. நான் கோபிக்கிட்ட பேசுகிறதோ மறுபடியும் நானும் கோபியும் ஒன்று சேர்ந்துருவோம்னு நினச்சி தான் ஈஸ்வரி இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சரிப்பட்டு வராது. நாம் பாக்கியாவுக்காக வந்தோம், சந்தோஷமாக இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டோம், மறுபடியும் கிளம்பிட வேண்டியதான் அப்படின்னு நினச்சிட்டு இங்கே ராதிகா ஈஸ்வரி மேலே உள்ள கோவத்தில் பதில் பேசாமல் பாக்கியாவுக்காக அமைதியாக அங்கேருந்து கிளம்புறாங்க. உடனே ஈஸ்வரி இங்கே ராதிகா கிட்ட சொல்கிறாங்க, கொஞ்சம் நில்லு ராதிகா, உன்கிட்ட நான் பேச வேண்டியது நிறையவே இருக்குது. மறுபடியும் கோபி கிட்ட பேசி மனசை மாற்றி ஒன்று சேர்ந்து வாழலாம்னு நீ நினச்சேன்னா அது என்றைக்கும் நடக்காது. அதான் என் பையன் மேலே கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாமல் டிவோர்ஸ் வேணும்னு அவனை ரொம்ப அவமானப்படுத்திட்டியே. இனி என் பையன் கோபி பாக்கியா கூட தான் ஒன்று சேர்ந்து வாழ போகிறான். அது மட்டும் இல்லாமல் நான் நினச்ச மாதிரியே என் மருமகளும் என் பையன் கோபியும் கண்டிப்பாக ஒன்று சேர தான் போகிறாங்க. அதையும் நீ பார்க்க தான் போகிற அப்படின்னு சொல்கிறாங்க. இனி இங்கே பாக்கியா சொன்னான்னு சொல்லி கோபியை பார்க்க வர்றது பேச வர்றதுன்னு எந்த ஒரு வேலையவும் நீ செய்யக்கூடாது. பிரிஞ்சு போன நீ எப்படி வேணாலும் இருந்துக்கோ, ஆனால் மறுபடியும் கோபியோட வாழ்க்கையில் மட்டும் நீ வந்துடாத. நீ இல்லாமல் இருந்தாதான் கோபி சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருப்பான். நீ செஞ்சதுலேயே பெரிய நல்லது என்ன தெரியுமா? கோபியை கூட்டிகிட்டு போகாமல் எங்கள் வீட்லேயே விட்டுட்டு போனது மட்டும்தான். அப்படி நீ செஞ்சதால் இனியா செழியன் ஏன் நான் கூட ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அதனால் மறுபடியும் நீ திரும்பி வரவே வராத. நீ உன் பொண்ணு மையுவை நல்லபடியாக பார்த்துக்கோ. இப்போ இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே அவமானப்பட்டு தலை குனிஞ்சுக்கிட்டே ராதிகா வெளியில் வரும்போது பாக்கியா மெதுவாக சொல்கிறாங்க, அத்தையை பற்றி தான் உங்களுக்கு நல்லாவே தெரியுமே. நீங்கள் உங்கள் முடிவில் உறுதியாக இருக்கீங்கன்றது தெரியாமல் என்னவோ கோபி கூட ஒன்று சேர நீங்கள் ஆசைப்படுறதா அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் உங்கள் நல்ல மனசு எனக்கு மட்டும்தான் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இங்கே உடனே ராதிகா பதில் பேசாமல் கண் கலங்கி நிற்கிறாங்க. பரவாயில்ல பாக்கியா, எனக்கு தான் கோபி கூட வாழணும் அப்படின்னு எந்த ஒரு நல்ல விஷயம் நடக்கலை. நீங்களாவது உங்கள் பசங்களோடையும் உங்கள் அத்தையோட பேச்சை கேட்டுக்கிட்டு அந்த வீட்டில் சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க இங்கே ஈஸ்வரி உடனே அமைதியாக நிற்கிற கோபியை திட்டுறாங்க. என்ன கோபி இதெல்லாம், நீ ஏன் சோகமாக இருக்க? ராதிகா வந்த உடனே நீ இப்படி ஆயிட்டியே, உனக்கு நிம்மதியே இல்லாமல் ஆயிடுச்சு பாத்தியா? இதுக்காக தான் நீயும் ராதிகாவை போய் பார்க்க வேண்டாம், ராதிகாவும் உன்னை பார்க்கவே வேண்டாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இப்போ பாரு, அந்த ராதிகா இங்கே ஃபங்க்ஷனுக்கு வந்ததுனால நானும் கோவப்பட வேண்டியதாக இருக்குது, நீயும் இவ்வளோ சோகமாக இருக்க வேண்டியதாக இருக்குது. நம்ம குடும்பம் நிம்மதியே இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணமே அந்த ராதிகா மட்டும்தான். அந்த ராதிகா கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு நீ இனி நினைக்கவே கூடாது அப்படின்னு திட்டிகிட்டு இருக்கும்போது இங்கே கோபி சொல்கிறாரு, அம்மா இதுக்கு மேலே எதுவுமே பேசாதீங்க. இவ்வளோ நேரம் நான் ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தேன். இத்தனை நாள் கழித்து ராதிகாவை பார்த்துருக்கேனேன்னு. ஆனால் நீங்கள் தாம்மா ராதிகாவை புரிஞ்சுக்காம தப்பு தப்பாக பேசி இப்படி அவமானப்படுத்தி இந்த ஃபங்க்ஷன்லேருந்தே வெளியில் அனுப்புனீங்க. நீங்கள் சொல்கிற எல்லாத்தையுமே நான் கேட்கணும்னு நினைக்கிறீங்களே தவிர்த்து என் மனசில் என்ன இருக்குன்னு ஏமா இது வரைக்கும் புரிஞ்சுக்காம இப்படி நடந்துக்கிறீங்க? இங்கே பாக்கியாவை கல்யாணம் பண்ணும்போது கூட நீங்களும் அப்பாவும் சேர்ந்து உங்கள் இஷ்டத்துக்கு முடிவெடுத்து இந்த பாக்கியாவை கல்யாணம் பண்ணி வச்சிங்க. அப்பா பாக்கியாவோட அருமை என்னன்னு எனக்கு தெரியல. இந்த கல்யாணத்தில் உனக்கு விருப்பம் தானான்னு கூட நீங்கள் கேட்கலையே. படித்த எனக்கு எப்படிப்பட்ட பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணணும்னு கொஞ்சம் கூட ஆசை இருந்திருக்காதா? அப்பையும் உங்கள் முடிவு எப்படியோ அதன் பிரகாரம் தான் நான் நடந்துக்கிட்டேன். இப்போ என்னடானா இங்கே ராதிகா கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு நான் ஆசைப்படுறேன். ஆனால் நீங்கள் அதை பற்றி புரிஞ்சிக்காம இங்கே தேடி வந்து ராதிகாவையும் அவமானப்படுத்தி வெளியில் அனுப்புறது பெரிய தப்புமா. நீங்கள் செஞ்சது எல்லாமே தப்புக்கு மேலே தப்பு தான். நீங்கள் என்னைக்கு தான் திருந்துவீங்களோ தெரியல. பாக்கியா வீட்டில் நான் இருக்கணும்னு நினைக்கிறீங்களே தவிர்த்து எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, அவங்க கூட சந்தோஷமாக நான் இருக்கணுன்றதை ஏமா நீங்கள் நினைக்க மாட்டேங்கிறீங்க? மறுபடியும் நான் எப்படிம்மா பாக்கியா கூட ஒன்று சேர்ந்து வாழ முடியும்? இப்படி ஏன் பேசி நீங்கள் எதுக்கு ராதிகாவோட மனசை வேதனைப்படுத்துறீங்க? அது மட்டும் இல்லாமல் நான் பாக்கியாவை புரிஞ்சிக்காம எவ்வளவோ பிரச்சனை செஞ்சு அவமானப்படுத்தி பாக்கியா என்னை விட்டு பிரியறதுக்கு காரணமாக இருந்ததே நான் தான். அப்படி இருக்கும்போது மறுபடியும் மன்னிச்சு என்னை ஏற்றுக்கோ பாக்கியான்னு எப்படி பாக்கியா கிட்ட போய் நான் இதெல்லாம் பேச முடியும்? நீங்கள் ஒரு இஷ்டத்துக்கு ஒரு முடிவெடுக்கிறீங்க, அதன்படி தான் நானும் பாக்கியாவும் நடந்துக்கணும்னு நினைக்கிறீங்க. இதெல்லாம் என்றைக்கும் நடக்கவே நடக்காது. அதனால் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். நீங்கள் செய்கிறது தப்புன்னு சீக்கிரமாகவே புரிஞ்சுக்கிட்டு ராதிகாவோட நல்ல மனசையும் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க.
அது வரைக்கும் என்கிட்ட பேசாதீங்கம்மா. நீங்கள் இப்படி பேசி பேசி தான் என் மனசை மாற்றி என்னையும் ராதிகாவையும் நீங்கள் பிரிச்சுட்டீங்க. நானே பாக்கியாவோட வீட்டுக்கு வந்தாலும் எனக்கு சொல்லி புரிய வச்சு என்னோட குடும்பத்தில் போய் இருக்க சொல்லி அனுப்பியிருக்கணுமே தவிர்த்து இப்படி இங்கேயே இருக்கணும் அப்படின்ற ஆசையில் நீங்கள் தேவையில்லாமல் பிரச்சனை செஞ்சு என் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சிட்டீங்க. ஆனால் உங்களால் இப்போ என் குடும்பமும் இல்லாமல் யாரும் இல்லாமல் தனியாக இருப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இருந்தாலும் உங்கள் மேலே தப்பே இருந்தாலும் என் அம்மா செய்கிறது எல்லாமே சரின்னு நினச்சிட்டு இருந்தேன். உங்களை எதிர்த்து பேசக்கூடாதுன்னு நினச்சி தான் இப்போ வாழ்க்கை இல்லாமல் நிற்கிறேம்மா. ஆனாலும் நீங்கள் என்னை பற்றி புரிஞ்சிக்காம ஏன் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்கன்னு தான் புரியல அப்படின்னு கண் கலங்கி இங்கே வந்து ஈஸ்வரி முன்னாடி கோபி பேசிகிட்ருக்க. போதும் கோபி, இப்பையும் ராதிகாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணி நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்கிறல்ல, அப்போ நான் உன் மேலே வச்சிருக்கிற பாசம் உண்மை இல்லைன்னு நினைக்கிறேன். ராதிகா தான் உன் மேலே பாசம் வைக்காமல் அக்கறை வைக்காமல் என்னென்னவோ செஞ்சு எவ்வளவோ பிரச்சனையெல்லாம் செஞ்சா. ஆனால் அந்த ராதிகா ரொம்ப நல்லவ. ஆனால் என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுதுன்னே தெரியல. என் பையன் ஆரோக்கியமாக இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி தான் உன்னை பாக்கியா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன். ஆனால் இப்படி என்னையே அவமானப்படுத்தி பேசுவ, அதுவும் அந்த ராதிகாவுக்காக என்னை இப்படி பேசுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு ஈஸ்வரி ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு அழுகுறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த எழிலும், பாட்டி நீங்கள் அமைதியாக இருங்க பாட்டி, இது அப்பாவோட வாழ்க்கை, என்ன முடிவெடுக்கணும்னு அப்பாவுக்கு தெரியாதா? அப்பா உங்களுக்கு ஒன்றும் சின்ன பையன் கிடையாது, என்ன முடிவெடுக்குன்னு தெரியாமல் இருக்க. இத்தனை நாள் தான் உங்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு அப்பா இருந்தார். ஆனால் இனியும் அப்படி இருக்க முடியாதே. அவருக்குன்னு ஒரு குடும்பம், வாழ்க்கை, ஏன் அவர் செய்கிற பிஸ்னஸ்ன்னு எவ்வளவோ இருக்குது. அதெல்லாம் பார்க்காம நீங்கள் அப்பாவை பக்கத்துலேயே வச்சுக்கணும், நம்ம வீட்டிலேயே இருக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் தப்புன்னு உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. ஏன் பாட்டி இப்படி செய்கிறீங்க? இப்படி தான் யோசித்து நான் எடுத்த முடிவும் தப்புன்னு என்னை எத்தனையோ முறை வீட்டில் அவமானப்படுத்திருக்கீங்க, அமிர்தாவையும் திட்டிருக்கீங்க. ஆனால் இப்போ என் நிலமையை பார்த்தீங்கல்ல, நான் நல்லபடியாக முன்னேறி வந்திருக்கேன். நீங்கள் நினச்சதை விட அதிகமாகவே சம்பாதிக்கிறேன். எல்லாத்துக்குமே காரணம் எங்கள் அம்மா தான். நீங்கள் அவமானப்படுத்தினாலும் எனக்கு துணையாக இருந்தது என் அம்மா. அதனால் நான் சாதிச்சு காட்டியிருக்கேன். அதே மாதிரி அப்பாவையும் புரிஞ்சுக்கோங்க. அப்பாவுக்கு அவருடைய வாழ்க்கை முக்கியம். ராதிகாவையும் அப்பாவையும் ஒன்று சேர்த்து வைக்கிறது தான் நல்லது அப்படின்னு எழிலும் சொல்கிறாரு. பிரிஞ்சு போன ராதிகாவை பற்றியே யோசிச்சுட்டு இருந்த அப்புறம் அப்பாவுக்கு மறுபடியும் ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன செய்வீங்க? அதுக்கு அப்பா விருப்பப்பட்ட வாழ்க்கையை வாழ்கிறது தானே பாட்டி நல்லது. அப்பா மேலே நீங்கள் உண்மையாகவே பாசம் வச்சுருந்தா அப்பாவையும் ராதிகாவையும் பிரிச்சிடாம அவங்கள ஒன்று சேர்த்து வைங்க. அதை விட்டுட்டு அம்மா கூட அப்பா ஒன்று சேரணும்னு நினைக்கிறதெல்லாம் அதெல்லாம் சரிப்பட்டு வராது. நீங்கள் என்ன தான் பேசினாலும் அம்மா இதுக்கு ஒத்துக்கவும் மாட்டாங்க. தனியாக இருந்து சாதிச்சு காட்டுறது மட்டும்தான் அம்மாவுக்கு பிடிச்சிருக்கு. மறுபடியும் அப்பா கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு அம்மா என்றைக்குமே நினைக்க மாட்டாங்க. நீங்கள் எடுக்கிற முடிவு எல்லாமே தப்பாக தான் பாட்டி இருக்குது. இனியாவது தேவையில்லாமல் அடுத்தவங்களோட வாழ்க்கையில் பிரச்சனை செய்யாமல் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க, பொறுமையாக இருங்க. இதே தாத்தா இருந்திருந்தா இப்படி ஒரு முடிவை எடுக்க விட்டுருக்க மாட்டார். அப்பாவோட நிலைமையவும் கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு கோபிக்கு ஆறுதலாக பேசிகிட்டு இருக்காரு எழில். இப்படி கோபியாக இருக்கட்டும் எழிலா இருக்கட்டும் எல்லாருமே ராதிகாவுக்கு சப்போர்ட் பண்ணி தன்னை திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. என் பையனுக்காக நான் என்னென்னவோ செஞ்சேன், ஆனால் யாரும் என் மனசை புரிஞ்சுக்கலையே. என் பையன் கோபி நல்லா இருக்கணும்னு பாக்கியாவை எதிர்த்து பேசி அவமானப்படுத்தி ஏன் பாக்கியாவுக்கு பிடிக்கலனாலும் பாக்கியாவோட வீட்டுக்கே கூட்டிகிட்டு போனேன். ஆனால் இன்னைக்கு அந்த ராதிகாவுக்காக என் பையன் கோபி, நான் தான் பெரிய தப்பு செஞ்சிட்டேன், என்னால் தான் இங்கே கோபியோட வாழ்க்கை இப்படி இருக்குது, கோபியும் ராதிகாவும் பிரியறதுக்கு காரணமே நான் தானு என்ன அவமானப்படுத்துகிறானே, இதுக்காகவா கோபி நல்லா இருக்கணும்னு நான் நினச்சேன் அப்படின்னு எல்லாரும் முன்னாடியும் தலை குனிஞ்சி அழ ஆரம்பிக்கிறாங்க ஈஸ்வரி. உடனே பாக்கியா சொல்கிறாங்க, இப்போ அழுது என்ன பிரயோஜனம் இருக்கத்த? ராதிகா நம்ம வீட்டுக்கு வரும்போதே நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்திருந்தா கோபியும் ராதிகாவும் பிரிஞ்சிருக்க மாட்டாங்க. அப்பப்போ ராதிகாவையும் மயுவையும் அவமானப்படுத்திக்கிட்டே இருந்தீங்க. உங்களால் தான் ராதிகா கோபியை நம்ம வீட்டிலேயே விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. தனியாக இருக்கிறது தான் நல்லதுன்னு ஒரு தெளிவான முடிவும் எடுத்திருக்காங்க. இப்போ கோபியோட நிலைமையை பாருங்க. கோபியே உங்களை எதிர்த்து பேசுகிற நிலைமைக்கு நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க. எல்லா பிரச்சனைக்குமே காரணம் நீங்கள் தான் அத்தை. இனியாவது பொறுமையாக இருங்க அப்படின்னு பாக்கியா சொல்ல உடனே கோபி சொல்கிறாங்க, ஆமாம்மா போதும், இனி எனக்கு என்ன செய்யணும்னு நல்லாவே தெரியும். உங்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு இத்தனை நாள் நான் பாக்கியாவோட வீட்டில் இருந்ததே பெருசு தான். அது மட்டும் இல்லாமல் உங்களால் தாம்மா நான் வந்து ராதிகாவை பிரிஞ்சு இத்தனை நாள் தனியாகவே இருந்துட்டேன். என் வாழ்க்கையை பற்றியும் என் குடும்பத்தை பற்றியும் யோசிக்காமல் இருந்து பெரிய தப்பு பண்ணிட்டேன். இப்படி குடும்பமே இல்லாமல் தனியாக இருக்க வேண்டிய அவசியம் எனக்கு என்னம்மா இருக்குது? நீங்கள் என்னை பற்றி யோசிச்சிங்க, ஆனால் என் வாழ்க்கையை பற்றி நீங்கள் யோசிக்கலம்மா. உங்கள் பேச்சை நான் கேட்டிருக்கவே கூடாது. இனி என் வாழ்க்கையில் நீங்கள் தலையிடாதீங்க. நான் என்ன முடிவெடுக்கிறேனோ அதுதான் எனக்கு சரியான முடிவு. நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். நான் ராதிகாவை தேடி கிளம்புறேன். ராதிகா கிட்ட மன்னிப்பு கேட்டாவது நான் குடும்பமாக ஒன்று சேர்ந்து வாழணும். மயு என்னை நினச்சி எவ்வளோ மனசு வேதனைப்பட்டிருப்பா. அப்பா இப்படி நம்மளை கவனிக்காமல் இருந்துட்டாங்களேன்னு மயுவை ரொம்பவே நான் மனசு வேதனைப்படுத்திட்டேன். எப்படி எனக்கு இனியா முக்கியமோ அதே மாதிரி மயுவும் முக்கியம். பாக்கியா சொன்னபடி இங்கே என் பையன் எழில் சொன்னது தான் சரி. கண்டிப்பாக நான் நல்லபடியாக வாழணும்னா இனி உங்கள் பேச்சை கேட்கவே கூடாது. இத்தனை நாள் நான் அப்படி செஞ்சதே பெரிய தப்புன்னு எனக்கு நல்லாவே புரிய வந்துருச்சு. உங்களால் தான் நான் ராதிகாவை பிரிஞ்சிருக்கேன் அப்படின்னு புரிஞ்சிக்கவே எனக்கு இத்தனை நாள் ஆயிடுச்சுமா. என்னை மன்னிச்சிருங்க, இனி உங்கள் பேச்சை நான் கேட்க மாட்டேன், நான் ராதிகாவை தேடி கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி அங்கே ராதிகா ஈஸ்வரியால் அவமானப்பட்டு அந்த ஃபங்க்ஷன்லேருந்து வெளியில் போனதால் இங்கே ரொம்பவே கோபமான கோபி ஈஸ்வரியை வெளுத்து வாங்கினது மட்டும் இல்லாமல் இங்கே ராதிகா என்னை விட்டு பிரிஞ்சதுக்கு காரணமே நீங்கள் தாமா அப்படின்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டு எல்லாரும் முன்னாடியும் ஈஸ்வரியை அவமானப்படுத்திட்டு என் வாழ்க்கையில் எனக்கு ராதிகா தான் முக்கியம், இனி உங்கள் பேச்சை நான் கேட்கவே மாட்டேன் அப்படின்னு ஈஸ்வரி முன்னாடி ரொம்ப தெளிவாக சொன்னது மட்டும் இல்லாமல் நல்ல தெளிவான முடிவையும் எடுத்துட்டு அங்கே ராதிகா கிட்ட மன்னிப்பு கேட்டு ஒன்று சேர்றதுக்காக அங்கேருந்து கிளம்பி போகிறாரு கோபி. இங்கே ஈஸ்வரி இப்படி கோபி பேசிட்டு கிளம்புனதால என் பையன் கோபிக்கு நல்லது மட்டும்தான் செஞ்சேன், ஆனால் என்னையே எல்லார் முன்னாடி எதிர்த்து பேசி அவமானப்படுத்திட்டு இனி பாக்கியா வீட்டில் இருக்கவே மாட்டேன்னு கோபி இப்படி ஒரு முடிவெடுத்தது மட்டும் இல்லாமல் ராதிகா தான் முக்கியம், ராதிகா கூட தான் நான் சந்தோஷமாக வாழ போகிறேன்னு கிளம்பி போகிறானே அப்படின்னு கோபியை நினச்சி ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க ஈஸ்வரி.